kaviyarasar kannadasan அவர்கள் ஒரு திரைப்படத்துல பாடல் எழுதுறார். இந்த பாடலுக்கான சூழல் என்ன அப்படின்னா, இல்லறத்துல இணைகிற கணவன் மனைவி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான அறிவுரை சொல்ற மாதிரியான பாடல். இப்பெல்லாம் பண்ற மாதிரி ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ், ஒரு நடிகரை வச்சு இந்த பாடலை மேடையில பாடுற மாதிரி நம்ம எடுக்கலாம் அப்படின்னு இயக்குனர் முடிவு பண்றாரு. சரி, இந்த பாட்டு ஒரு அறிவுரை சொல்ற மாதிரியான பாட்டு. இந்த பாட்டை யார் நடிக்கிறாங்களோ அந்த நடிகர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவரா இருக்கணும். அது இல்லாம அவங்க சொல்றத பொதுமக்கள் அப்படியே ஏத்துக்கணும் அப்படின்னா அது சாதாரண நடிகர் நடிச்சா பத்தாது, அதுக்கு kannadasan அவர்கள் நடிக்க வச்சீங்கன்னா ரொம்ப சரியா இருக்கும் அப்படின்னு செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவங்க பரிந்துரை பண்றாங்க. அது என்ன படம், என்ன பாடல், இந்த பாடலுக்கான சூழலுக்கு kaviyarasar எப்படிப்பட்ட வரிகளை தந்தார் அப்படிங்கிற சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி, முக்தா சீனிவாசன் ஒரு படத்தை இயக்குகிறார். அதுலதான் kannadasan அவர்கள் ஒரு பாடலை எழுதுகிறார். அதுக்காக இந்த kaviyarasar kannadasanஐ அழைக்கிறாங்க. சரி, இந்த முக்தா சீனிவாசன் அவர்களுக்கும் kannadasan அவர்களுக்கும் இருக்கிற உறவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். மாடர்ன் தியேட்டர்ஸ்ல சண்டமாருதம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில ஆசிரியராக வேலை பார்த்தவர் kannadasan அவர்கள். அவருடைய இளமை காலத்துல அங்க அதே மாடர்ன் தியேட்டர்ஸ்ல டைப்பிஸ்டா வேலை பார்த்தவர் தான் இந்த முக்தா சீனிவாசன். இந்த இளமையில இருக்கும் போதே ஒரு ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஆரோக்கியமான நட்பு, நல்ல புரிதல்ல இருக்கிற ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆனா இந்த முக்தா சீனிவாசன் அவர்கள் தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் மாறினதுக்கு அப்புறம் இவருடைய படங்கள் எல்லாவற்றிலையும் kaviyarasar kannadasanஐ விட வாலி அவர்கள் அதிகமாக பாடல் எழுதியிருப்பார். அது ஏன் இளமை காலத்துல இருந்து ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றீங்க, ஆனா ஏன் இவருடைய படங்களுக்கு kaviyarasar அதிகமா பாடல் எழுதலை அப்படின்னா அதுக்கு காரணம் kaviyarasar kannadasan தான் அப்படின்னு திரு அண்ணாதுரை kannadasan அவர்கள், அதாவது kannadasan ஐயாவுடைய புதல்வர்களே சொல்லியிருக்கிறார். ஏன்னா அப்போ kaviyarasar kannadasan அவர்கள் எப்போதுமே அரசியல்லையும் சினிமாவுலையும் ரெண்டுலையுமே ரொம்ப பிஸியாக இயங்கி கொண்டிருந்த காலகட்டம். kaviyarasar காலையில வீட்டை விட்டு புறப்படும் போது வீட்டுக்கு வெளியில வாசலுக்கு நேரா எந்த கார் இருக்கோ அந்த கார்ல ஏறி போயிடுவாராம். இந்த இவருடைய வீட்டை சுற்றிலும் கார் நின்றுட்டே இருக்குமா. எந்த கார்ல போறாரோ அதுதான் ஃபர்ஸ்ட் கம்பெனி, அங்க போய் பாடல் எழுதிடுவாரு. அங்கிருந்து வேற ஒரு கம்பெனி காரை அனுப்பி kaviyarasar அங்கிருந்து அழைச்சிட்டு போயிட்டு பாடல் எழுதி அனுப்புவாங்களாம், எழுதி வாங்குவாங்களாம். அது மட்டும் இல்லாம இப்படி பாடல் எழுத போறப்ப அங்கிருந்து அரசியலுக்காக வந்து அழைச்சிட்டு போறவங்க உண்டு. இந்த மாதிரி ரொம்ப பிஸியாக இயங்கி கொண்டிருந்த காலகட்டம் kaviyarasar kannadasan அவருடைய சூழல் அப்படி இருந்தது அப்படிங்கிறதுனால. ஆனா இந்த முக்தா சீனிவாசனை பத்தி சொல்லணும் அப்படின்னா, தமிழ் சினிமாவுல சொன்ன நேரத்திற்கு, அதாவது இந்த நேரத்துல ஷூட்டிங், இந்த நேரத்துல ஷூட்டிங் முடியும், இந்த நேரத்துல ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில கம்பெனிகள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல அவங்க வந்து அந்த மாதிரி திட்டமிட்டு படம் எடுத்து ரிலீஸ் பண்றாங்க. அந்த மாதிரியான நபர்கள்ல ரொம்ப முக்கியமானவர் இந்த முக்தா சீனிவாசன். அவர் கரெக்டா அவருடைய படம் எப்ப முடியும், எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு எடுக்கிறதுல அவர் ரொம்ப தீர்மானமா இருக்கக்கூடியவர். அதனால தன்னுடைய படங்கள்ல kaviyarasar kannadasan எழுதக்கூடிய பாடல்களுக்காக காலம் தாழ்த்துவது, படத்தை அதனால தள்ளி போடுறது அப்படிங்கிறது அவர்னால இயலாத காரியம் அப்படிங்கிறதுனால வாலியை வச்சுட்டு எல்லா பாடல்களையும் எழுதிடுவாரு.
அதுவும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட தன்னுடைய படங்கள்ல kannadasanுடைய பாடல்கள் இருக்கணும் அப்படின்னு அவர் ரொம்ப பிரியப்படுவார். ஒன்று ரெண்டு பாடல்களை எழுதியும் வாங்கிடுவார். அப்படி கவியரசர் kannadasanும் முக்தா சீனிவாசனும் இணைந்து உருவாகிற பாடல்லாம் காலத்தால அழியா சாகா வரம் பெற்ற பாடலா இருக்கும் அப்படிங்கிறத எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் 1973ல சூரியகாந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை இயக்குகிறார் முக்தா சீனிவாசன் அவர்கள். இந்த படத்தை தயாரித்தது வித்யா மூவிஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரொடக்ஷன் தயாரிக்கிறாங்க. இதுக்கு கதை AS Prakash அவர்கள், MS Viswanathan அவர்கள் தான் இதுக்கு இசை அமைக்கிறாங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலை பார்க்குறாங்க. இதுல கணவனை விட மனைவிக்கு அதிகமான சம்பளம். எங்க தன்னை விட அதிகமா சம்பளம் வாங்குறாளே மனைவி, இனிமே நம்மளை மதிக்க மாட்டாளோ, அவருடைய வளர்ச்சி ரொம்ப அபரிமிதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துருது. அந்த தாழ்வு மனப்பான்மை கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வளர்ந்து அவனுக்கு ஈகோவா மாறிடுது. அந்த ஈகோனால குடும்பத்துக்குள்ள பயங்கரமான பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. இப்படி பிரச்சனை போயிட்டு இருக்கிறப்ப அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மேடை கச்சேரிக்கு போறாங்க. அந்த ரெண்டு பேரும் பக்கத்துல உட்காந்து கேட்கும் பொழுது அந்த மேடை கச்சேரியில இருந்து பாடுறாரு, ஒரு நபர் பாடுறாரு. அந்த பாடல் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த ரெண்டு பேருடைய சூழலை சொல்ற மாதிரி இருக்கணும். இதுதான் அந்த பாடலுடைய அந்த சூழல். இதுக்கு MS Viswanathan அவர்கள் ஒரு அழகான டியூனை போடுறாரு. kaviyarasar வழக்கம் போல அங்க உட்கார்ந்து சில நிமிடங்களே யோசிச்சுட்டு எழுதிக்க கண்ணப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடைய உதவியாளத்தை சொல்லுவாராம். உடனே அது சொன்ன அடுத்த செகண்ட்லயே, சுச்சுவேஷன் சொன்ன அடுத்த செகண்ட்லயே வரிகளை அப்படியே அள்ளி வீசுவாராம் kaviyarasar. அப்படி வரிகளை சொல்லி அவர் அள்ளி வீசி இருக்கிறார். உடனடியாக MS Viswanathan அவர்கள் kaviyarasar சொன்ன அந்த வரிகளை அப்படியே அவர் தன்னுடைய மெட்டுக்குள்ள இருக்குதான்னு சொல்லிட்டு பாடி பார்ப்பாராம். பாடி பார்த்தா மிகச்சிறந்த பாடலா அது வந்திருக்கு அப்படிங்கிறதுல அவருக்கு பயங்கர சந்தோஷம். அருகில் இருந்த இயக்குநரான முக்தா சீனிவாசனுக்கும் இந்த பாடல் வரிகள் ரொம்ப பிடிச்சி போயிருது. உடனே இதை வந்து அவங்க ரெக்கார்டிங் பண்றாங்க. இந்த பாட்டை பாடினது TM Soundararajan அவர்கள். இந்த பாட்டு வந்து பிரமாதமா வந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே புரியுது. சரி, இந்த பாடலை எடுத்துட்டு போயிட்டு இப்போ ஷூட்டிங் பண்ணணும். இப்போ அந்த படத்துல கதாநாயகியாக நடிச்ச ஜெயலலிதா கிட்ட இந்த பாட்டை போட்டு காட்டுறாங்க. அவங்க கண்ணை மூடி இந்த பாடல் முழுவதும் கேட்டவங்க, இந்த பாடல்ல யாரை நீங்க நடிக்க வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முக்தா சீனிவாசன் அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ முக்தா சீனிவாசன் சொல்லியிருக்காரு, ஒண்ணு மேஜர் சுந்தரராஜனை நடிக்க வைக்கலாம், இல்லை அப்படின்னா பூர்ணம் விஸ்வநாதனை நடிக்க வைக்கலாம்னு நான் இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். சொன்ன உடனே ஜெயலலிதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல இல்ல, இந்த பாடல்ல கணவன் மனைவியா பக்கத்து பக்கத்துல உட்கார்ந்துருக்கும் போது எங்களுக்கு சொல்ற அட்வைஸ் அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், இந்த பாடலை பாடுறவரு இந்த பாடல் வரிகள் அவ்வளோ அற்புதமா அவ்வளோ கனமான ஒரு பாடல் வரிகளாகிறதுனால இது பொதுமக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னா இந்த வரிகளை சொல்றவர் அதுக்கு தகுந்த ஒரு அறிவுரை சொல்ற மாதிரியான ஒரு நபரா இருக்கணும், ஒரு மேன்மை பொருந்திய ஒரு நபரா இருக்கணும். அந்த மாதிரியான நபர் ஒரு சொன்னார்னா இந்த வரிகள் வந்து பொதுமக்கள்கிட்ட அப்படியே போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுது. இப்போ முக்தா சீனிவாசன் சரி யார் இதில் நடிக்க வைக்கலாம்னு கேட்கும்பொழுது ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க, kaviyarasar kannadasan இதுல நடிச்சாருன்னா மிகச் சிறப்பா இருக்கும். அவர் இந்த வரிகளை சொன்னா இந்த அறிவுரையை சொன்னா பொதுமக்கள் அதை அப்படியே ஏத்துக்குவாங்க, எங்களுக்கும் அது ரொம்ப சரியா இருக்கும், அதனால அவர்கிட்டயே நீங்க கேளுங்கன்னு சொன்ன உடனே முக்தா சீனிவாசன் அப்பதான் யோசிச்சிருக்காரு, ஆமா இல்ல, அதுக்கு முன்னாடியே kaviyarasar வந்து நிறைய படங்கள்ல அவர் வந்து தோன்றியிருப்பார். இப்போ முக்தா சீனிவாசனுக்கு ரொம்ப சரியான பொருத்தமான தேர்வு ஜெயலலிதா சொன்னதுன்னு தெரிஞ்ச உடனே kaviyarasarகிட்ட போயிட்டு கேட்டிருக்காரு, இந்த மாதிரி ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது கவிஞரை கவிஞர்னு சொல்ல மாட்டாரா முக்தா சீனிவாசன்? இதுதான் அண்ணாதுரை kannadasan அவர்கள் தான் பதிவு பண்ணியிருக்கார். இவங்க ரெண்டு பேரும் ஆரம்ப கால நண்பர் அப்படிங்கிறதுனால இவர் ஆசிரியராக வேலை பார்த்தப்ப ஒரு டைப்பிஸ்ட் இல்லையா, அதனால ஆசிரியரே அப்படின்னு தான் ஆரம்பிப்பாராம். இப்போ முக்தா சீனிவாசன் kaviyarasarகிட்ட போயிட்டு, ஆசிரியரே அந்த ஷூட்டிங் ஆரம்பிக்கணும், அதுக்கு யார் நடிக்க போறாங்கன்னா நீங்க தான் நடிக்கிறீங்கன்னு சொன்ன உடனே நானா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சாராம் kaviyarasar. நடிப்புங்கிறது அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயங்கிறதுனால அவர் அதை ஒத்துருக்கிறார். ஒத்துக்கிட்டு அந்த பாடல்ல அவர் வந்து நடிச்சிருக்கிறார். அது என்ன பாடல் அப்படின்னு இது வரைக்கும் நான் சொல்லலை, நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க கண்டிப்பா. அது என்ன பாடல் அப்படின்னா,
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா.
தயவு செஞ்சு இந்த பாடல் ஒரு முறை கேளுங்க. இந்த பாடலை உங்களுக்காக நான் டிஸ்கிரிப்ஷனோட லிங்கை கொடுக்குறேன். இந்த பாடலுடைய வரிகளை உங்களுக்காக நான் ஒரு முறை படிக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற அந்த கணவன் மனைவிக்கு பொருந்துற மாதிரியான வார்த்தைகளை சொல்லியிருப்பார், பொருந்துற மாதிரியான அறிவுரைகளை சொல்லியிருப்பாருங்கிறது இந்த பாடலுடைய மிகச்சிறப்பான விஷயம். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதா தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு ஔவை சொன்னது, அது ஔவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? உனை போலே அளவோடு உறவாட வேண்டும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதான் இல்வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, இதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. கணவன் மனைவி இந்த ரெண்டு பேருக்குள்ள ஈகோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மிகச்சிறப்பா எழுதியிருப்பாரு. வண்டி ஓட சக்கரங்கள் ரெண்டு மட்டும் வேண்டும், அந்த ரெண்டுல ஒன்று சின்னதா போனா கூட எந்த வண்டி ஓடும், வாழ்க்கைங்கிற அந்த வண்டி ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல கணவன் மனைவிக்கு மிகச்சிறந்த அறிவுரையை சொல்லியிருப்பார். இந்த பாடல்ல kaviyarasar தோன்றி நடிச்சது இந்த பாடலுக்கு மகுடம் சூட்டுனது போல இருந்தது. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அந்த பாடல் எல்லாராலையும் நேசிக்கப்படுற, தினமும் கேட்கப்படுற பாடல்ல இந்த kaviyarasar kannadasan எழுதின பாடல்கள்ல ஒரு மிகச்சிறந்த பாடல்கள்னு வரிசைப்படுத்தினா அதுல ரொம்ப முக்கியமான இடத்தை பிடிக்கக்கூடிய பாடல்னு இதுவும் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருமே ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மை. சரி என்பர்களே, இந்த kaviyarasar kannadasanஐ பத்தி பேசிக்கொண்டே இருக்கலாம். அவருடைய பாடல் பிறந்த கதைகள், அதுக்கு பின்னாக நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள், அவரை பத்தி பேசுறது எல்லாமே ஒரு ரொம்ப இனிப்பான பெருமை பொங்குகிற ஒரு விஷயமா இருக்குது. தொடர்ச்சியாக kaviyarasar kannadasanஐ பத்தி நான் வந்து காணொலி வெளியிடுறதுக்காக அவரை பத்தியான தகவல்களை தேடி தேடி படிக்கும் போதும் பார்க்கும் போதும் ஒரு மிகச்சிறந்த நபரா kannadasan அவர்கள் என்னுடைய மனதுல இடம் பிடிக்கிறார். அப்படித்தான் உங்க ஒவ்வொருவருக்குமே உங்களுடைய மனதுலலாம் அவர் நிறைந்திருக்கார் அப்படிங்கிறது என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதனாலதான் அவர் சாகாவரம் பெற்ற இந்த தமிழுக்கு அவர் பெரும் கொடை, ஒரு பெரும் கவிஞர் அப்படிங்கிறத எல்லாருமே ஒத்துக்கொள்கிற ஒரு விஷயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருக்கோம்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க தயவு செஞ்சு இந்த பாட்டை ஒரு முறை இன்னைக்கு போய் கேளுங்க. அதோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இந்த பாட்டோட லிங்கை நான் கொடுக்குறேன். நன்றி. நான் உங்களோட ரசியா. வணக்கம்.